ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. இருபத்தி ஏழாவது தசகம், அது பாற்கடலை கடையிறதான நிகழ்ச்சி ஆரம்பிச்ச தசகம். இந்திரன் துர்வாச முனிவரோட சாபத்தினால தன்னோட செல்வத்தெல்லாம் இழந்து செல்வத்தை திரும்ப பெறத்துக்காக பிரம்மா கிட்ட சரணடைய, பிரம்மா விஷ்ணுவை காட்ட, விஷ்ணு கிட்ட எல்லா தேவர்களும் சரணடைய பாற்கடலை கடைங்க அப்படின்னு சொல்லி ஒரு முடிவை கொடுக்க, இப்போ தேவர்களும் அசுரர்களும் சமாதானமாகி பாற்கடலை அமிர்தம் வேணும் அப்படிங்கிறதுக்காக கடைய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த பாற்கடலை கடையும் போது மந்திர மலையை மத்தாகவும் வாசுகிய நான் அதாவது கயிறாகவும் வச்சு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அசுரர்களும் தேவர்களும் தலைப்பக்கமும் வால் பக்கமும் இருந்து கடைய ஆரம்பிக்க மலை தண்ணிக்குள்ள போக ஆரம்பிக்குது. அப்போ கூர்ம அவதாரம் எடுத்து பகவான் ஸ்ரீமன் நாராயணன் அந்த மலையை தாங்கி பிடிக்கிறாரு. தன்னோட முதுகு மேல அந்த மலையை தாங்குறாரு. இதுக்கு ஆழ்வார்கள் கூட ஒரு உவமை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, முதுகுல தன்னோட அரிப்பை நீக்கிறதுக்காக ஆமை அவதாரம் எடுத்து அந்த பெருமான் வந்தாரோ அப்படின்னு கூட நகைச்சுவையா சொல்லுவாங்க. இந்த தசகம் இருபத்தி ஏழாவது தசகம் முடிவுல பாற்கடலை கடையிற அந்த நிகழ்ச்சியில அசுரர்களும் தேவர்களும் களைப்படைய அதற்கு பகவான் ஸ்ரீமன் நாராயணன் அதாவது குருவாயூரப்பாவே வந்து அவங்களுக்கு உதவி பண்ணாருன்னு சொல்லி பட்டதிரிகள் அந்த தசகத்தை முடிச்சிருப்பாரு. இப்போ இருபத்தி எட்டாவது தசகம் ஆரம்பிக்கிறாரு பட்டதிரிகள். சர்வே பவந்து சுகினக சர்வே சந்து நிராமயா சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கச்சித் துக்க பாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. இப்ப பட்டத்திரிகள் இருபத்தி எட்டாவது தசகத்தை ஆரம்பிக்கிறாரு. இது ஸ்ரீ மகாலட்சுமி திரு அவதார நேரம். பாற்கடல் கடையும் போது இந்த பாற்கடலிருந்து நிறைய செல்வங்கள் தோன்றுது. அதுல மகாலட்சுமி தாயாரும் அடக்கம். எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், ஏன் இதுக்கு முன்னாடி இந்த செல்வங்கள்லாம் இருந்ததே? கற்பக மரம் இருந்தது, காமதேனு இருந்தது, நந்தினி பசு இருந்தது, மகாலட்சுமியும் இருந்தாங்க இல்லையா அப்படின்னு கேட்க வரும். இதுக்கு முன்னாடியும் இருந்தாங்க. ஆனா இந்திரன் தன்னோட செல்வங்கள்லாம் இழக்கும் போது எல்லா செல்வத்தையும் இழந்ததுனால பாற்கடலிருந்து மறுபடியும் தோன்றுகிற மாதிரி ஸ்ரீ பகவான் நாராயணன் அமைச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, மகாலட்சுமி தாயாரை மறுபடியும் அந்த அவதாரம் எடுத்து எல்லாரும் தரிசிக்கும்படியா செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாரு.
இந்த தசகத்துல பட்டத்திரிகள் அதை அழகா சொல்றாரு. இப்ப சொல்றாரு, குருவாயூரப்பா, இந்த மாதிரி பாற்கடலை கடையும் போது தீ கொழுந்து பறக்க ஆலகால விஷம் அப்படின்னு ஒண்ணு பாற்கடலேருந்து முதல்ல கிளம்புச்சு. அதாவது இதை எதுக்கு ஓமப்படுத்துறாரு பட்டத்திரிகள்னா, குருவாயூரப்பா எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் கெட்ட குணம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். எவ்வளோ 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 நல்லவங்களா இருந்தாலும் ஒரு சின்ன கொஞ்சமாவது அவங்க மனசுல ஒரு தீய குணம் இருக்கும். முதல்ல எப்பவுமே நல்ல குணங்கள் வெளியே வர்றதுக்கு முன்னாடி அந்த கெட்ட குணங்கள்லாம் வெளியே போனாதான் அவங்களோட ஒரு பவித்திரமான தன்மை, சத்துவ குணங்கள் நல்லா தெரியும் எல்லாருக்கும். அதே மாதிரி பாற்கடல்ல இருந்து நல்ல நல்ல விஷயங்கள் வெளியே வர்றதுக்கு முன்னாடி முதல்ல வந்தது ஆழகால விஷயம்தான். குருவாயூரப்பா என்னே உன் செயல் அப்படின்னு வியக்கிறாரு பட்டதிரிகள். இப்படி ஆழகால விஷம் வெளியே வந்தோடனே தேவர்கள்லாம் அஞ்சி நடுங்குறாங்க. அப்போ குருவாயூரப்பா நீங்க தான் அவங்கள சாந்தப்படுத்தி துதிப்பாட வச்சீங்க. யாரை நோக்கி அப்படின்னா சிவபெருமானை நோக்கி. ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும் சிவபெருமானால மட்டும்தான் உங்களுக்கு உதவி செய்ய முடியும்னு சொல்லிட்டு. அப்போ சிவபெருமான் அகம் குளிர்ந்து உங்களை மகிழ்விக்க உங்களோட பிரீத்திக்காக அந்த நஞ்சை எடுத்து அப்படியே பருகினாராம். சிவபெருமானை விட்டு வேற யாராலையும் இதை செய்ய முடியாது குருவாயூரப்பா, என்னே உங்கள் திருவிளையாடல். மூ உலகங்களையும் விளங்குபவரே குருவாயூரப்பா, தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை இந்த மாதிரி கடைஞ்சிட்டே இருக்கும்போது ஆழகால விஷத்துக்கு அப்புறம் என்னெல்லாம் தோன்றுச்சு அப்படின்னா காமதேனுன்ற பசு வந்தது. நீங்க அதை முனிவர்களுக்கு கொடுத்துட்டீங்க. ஏன்னா முனிவர்கள்லாம் யாக யஞ்ஞங்கள் செய்வாங்க, அவங்களுக்கு காமதேனு ரொம்ப உபயோகமா இருக்குன்னு சொல்லிட்டு ரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் அதை கொடுத்துட்டீங்க. அதுக்கு பின்னாடி உச்சைஸ்ரவஸ் அப்படிங்கிற ஒரு சிறந்த குதிரை வந்தது, ஐராவதம்ன்ற யானை வந்தது, கற்பகத்தருன்ற மரம் வந்தது, அப்சர ஸ்திரீகள் வந்தாங்க. இவங்க எல்லாத்தையும் தேவர்களுக்கு நீங்க கொடுத்துட்டீங்க குருவாயூரப்பா. இப்போதான் ஒரு அழகான நிகழ்வு நடந்தது. ஜெகதீச பவத்பரா ததானீம் கமனீய கமலாபூவ தேவி அமலாம் அவலோக்யயாம் விலோலக சகலோபி ஸ்பிருகயாம் பபூவ லோகக. அகில உலகத்திற்கும் தலைவரான குருவாயூரப்பா, இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்தது. உங்களை தவிர மற்ற எதையுமே உயர்வா கருதாத மனசை கொல்ல கொல்லக்கூடிய ரொம்ப அழகு படைத்தவங்களான ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் இப்போ பாற்கடல்ல இருந்து பிரகாசமா தோன்றினாங்க.
பொதுவா பெண்களை அழகா இருந்தா அவங்கள மகாலட்சுமியோட அம்சமா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. யாராவது பார்த்து பூரிச்சு போனா அவங்கள நீ மகாலட்சுமி மாதிரியே இருக்கியேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க தாயார் மகாலட்சுமியே தோன்றுறாங்கன்னா அவங்க எவ்வளோ அழகா இருந்திருப்பாங்க. அவங்கள பார்த்து உலகம் மயங்காம இருந்திருக்குமா? அவங்கள அடைய விரும்பி எல்லாரும் அப்படியே அவங்கள வச்சக்கண் வாங்காம பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அதனால தாயாருக்கு எந்த தோஷமும் வராது. ஏன்னா மகாலட்சுமி தாயார் எப்பவுமே குருவாயூரப்பா உங்களை தான் நினைச்சிட்டு இருக்காங்க. உங்களை மன பறி கொடுத்த அவங்களுக்கு இந்திரன் என்ன பண்ணாரு அப்படின்னா மணிமயமான பீடத்தை கொடுத்தாரு. எல்லாரும் திருமஞ்சனம் செய்ய நிறைய பொருட்கள் கொண்டு வந்து முனிவர்கள் எல்லாம் வேத மந்திரங்கள் ஓத மகாலட்சுமி தாயாருக்கு அபிஷேகம் பண்ணாங்க. இப்போ கொடி போன்ற அந்த மகாலட்சுமி தாயாருக்கு நீர் எல்லாமே போட்டு அவங்க திருமஞ்சனம் பண்ணாங்க. அது மட்டும் இல்ல, தேவர் முதலான எல்லாரும் அவங்கள ரத்தன குண்டலங்களாலும் மஞ்சள் பட்டாடைகளாலும் முத்து மாலைகளாலும் அலங்கரிச்சாங்க. உங்களோட அழகான கடைக்கண் பார்வை அவங்க மேல விழுந்தது. அந்த மகாலட்சுமி தாயார் வண்டுகள் மொய்க்கும் சுயம்வர மாலையை கையில எடுத்துக்கிட்டு சிறு குடம் போன்ற நதில்களின் பா பாரத்தால் மெல்ல நடந்து நடந்து வர்றாங்க. அப்பொழுது அவங்களோட திருவடிகள் உள்ள சிலம்புகள் கூட அழகா ஒளி எழுப்புச்சு. நாணத்தினால அழகு மிக அவங்க தங்களை கொஞ்சம் கொஞ்சமா வந்து நெருங்கி வந்தாங்க. மகாலட்சுமி தாயாருக்கு தெரியும், பிரம்மா சிவன் இவங்க எல்லாருமே எவ்வளோ நல்ல குணங்கள் படைச்சிருந்தாலும் அவங்களுக்குள்ள காமம் கோபம் முதலிய குற்றங்கள் கொஞ்சமாவது இருக்கும். அதெல்லாம் நல்லா யோசிச்சுட்டு எந்த வகையிலும் அவங்கெல்லாம் உங்களோட நற்குணங்களுக்கு பக்கத்துல கூட வர முடியாதுன்னு நினைச்சு மனத்துக்கு இனியவரான உங்ககிட்ட மகாலட்சுமி தாயார் வந்து அந்த தெய்வீக மாலையை சமர்ப்பிச்சாங்க. அகில உலகத்திற்கும் தாயாக விளங்குற அவங்க உங்களை தவிர வேற யார் மேலேயும் பற்று வைக்கல. அதனால உங்களோட மார்பிலேயே நிரந்தரமா அவங்க தங்கி உங்களை பெருமைப்படுத்தினாங்க குருவாயூரப்பா. உங்களோட திருமார்பில் இருக்கிற அந்த மகாலட்சுமி தாவே தாயாரோட அருட்பார்வை எல்லாருக்கும் கிடைக்கணும் குருவாயூரப்பா. உலகமெல்லாம் செழிக்கணும், அதுக்கு நீங்க அருள் புனியணும். இப்போ வாருணி தேவி அப்படின்னு ஒரு அழகான தேவி தோன்றினாங்க. அந்த வாருணி தேவி ஆசையும் செருக்கையும் உண்டாக்குறவங்க. அதே மாதிரி அவங்களுக்கு தமோ குணம் நிறைய இருக்கும், அறியாமை நிறைய இருக்கும். அதனால அந்த வாருணி தேவியை எடுத்து நீங்க அசுரர்கிட்ட கொடுத்தீங்க குருவாயூரப்பா. அப்போ நீருண்ட மேகம் போல அழகிய திருவுருவோட ரெண்டு கைகளாலையும் அமுத கலசத்தை ஏந்திக்கிட்டு கடல்ல இருந்து தன்வந்திரி பகவானாக நீங்க வந்தீங்க.
இப்போ இந்த மாதிரி தன்வந்திரி பகவானா வந்து நீங்க நோயை போக்குறதுக்காகவே அந்த ஆயுர்வேத கலையையும் கொண்டு வந்தீங்க. அப்படிப்பட்ட குருவாயூரப்பா நீங்க தன்வந்திரி பகவானா வந்து எல்லாருக்கும் நோயை போக்குறதுக்கு அவதரிச்ச நீங்க என்னோட நோயை போக்கி எனக்கு அருள் செய்யணும்னு சொல்லிட்டு இந்த தசகத்தை முடிக்கிறாரு பட்டத்திரிகள். ஸ்ரீ தன்வந்திர மூர்த்தையே நமக. இந்த தசகம் முடிவுல மகாலட்சுமி திரு அவதாரம் எடுத்ததுனால லக்ஷ்மியை போற்றி மகாலட்சுமி அஷ்டகமோ பாக்யாம் லக்ஷ்மி பாரம்மா அப்படிங்கிற அந்த பாடலோ பாடி இந்த தசகத்தை நாம சேவிக்கலாம். இந்த தசகத்தை பட்டத்திரிகள் எழுதும்போது அவரு தன்னோட கண் முன்னாடி அத்தனை செல்வங்களும் வர்றத பார்த்தாரு. அது மட்டும் இல்ல, மகாலட்சுமி தாயார் அழகாக திரு அவதாரம் எடுத்து ஸ்ரீ பகவான் நாராயணனை திருமணம் செஞ்சுக்கிட்டதையும் அவர் கண் முன்னாடி குருவாயூர்ல கண்டாரு. அதுக்கப்புறம் மிக உயர்ந்த அவதாரமான தன்வந்திரி அவதாரத்தையும் அவர் நேர்ல பார்த்து இப்போ அவருக்கு நோய்க்கு மருந்தாக அந்த தன்வந்திரி ஆயுர்வேதத்தை கொடுத்து தன்னை குணப்படுத்தணும் அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா இன்னும் குருவாயூரப்பா நோயை போக்குறதா இல்லை. ஏன்னா அவர் இன்னும் நிறைய பாடல்கள் பாட வேண்டியது இருக்கு. அதனால அவர் நூறு தசகத்தையும் முடிச்சாதான் அவரோட நோயை போக்கணும் அப்படிங்கிற முடிவிலேயே பகவான் ஸ்ரீ நாராயணன் குருவாயூரப்பா இருக்காரு. வசுதேவசுதம் தேவம் கிருஷ்ணசானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அஸ்து.